நீ அடித்தாய்.
ஆ, நீ கொடுத்தேன் கொடுத்தேன் என்று உரைக்கின்றாய்.
சரி, அடித்தேன்.
வரவாகப்பட்டது. அது என்ன நிறம்? கருப்பா இருக்குமா, இல்ல சிகப்பா இருக்குமா, நீட்டா இருக்குமா, இல்ல குட்டையா இருக்குமா? மரத்தினுடைய பொருளை என் கரத்தில் தந்துவிட்டு ஓடி போ நாய.
நான் தந்த வரம் எந்த நிலமும் தெரியாது, எப்படி நீளமும் தெரியாது. ஆனால் தந்த வரம் பலிக்கும்.
எந்த ஒரு நிறமும் கிடையாது, எந்த ஒரு உருவமும் கிடையாதா?
கிடையாது.
அடி வெள்ளாத வாயே, வரத்தை கொடுத்து விட்டு எந்த ஒரு நிறமும் கிடையாது, உருவமும் கிடையாதா? தம்பி, மரத்துடைய பொருள் தெரியாது. இந்த சக்திக்கு கரத்திலே இந்த திரிசூலம் எதற்கு?
ஆகையால்
விழுங்கிறடா.
கொடுத்தாய்.
ஆடை எந்த வரம்?
கண்டா, பரமதை கொடுத்தவன் என்று பாராமல் இப்படி சட்டை கண்டு மக்கள் விடாமலே என்னை விட்டு விடு கண்டா, என்னை விட்டு விடு கண்டா,
உன்னை விட வேண்டுமா? உன்னை நான் விட வேண்டுமா?
விட்டு விடு.
வரத்துடைய பொருள் தெரியாமல் தடுமாறி நிற்கின்றாய சக்தி.
பொருளை என் கையில குடுத்துட்டு ஓடி போடு.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியுமா தெரியாதா?
தெரியாதா?
அனவம் நிறைந்தவா, அழிவை தெரிந்தவா, அழிவை கொண்டவா, முதல் செயல்கள் மறந்திடி, மதியை இழந்திடி, அழிவிட இது முறையா.
வாடி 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 வாடி.
உந்தன் அறிவை இழந்திடி, செய்யத்தை மறந்திடி, உந்தன் அறிவை இழந்திடி, செய்யத்தை மறந்திடி.
விதி வந்ததேயோ தமிழ் தெரிவை தடுக்க வைக்கிறாயோ. உந்தன் அறிவை இழந்திடு, செல்வத்தை மறந்திடு, அணுமுறை இது முறையா. கண்டா கண்டா கண்டா, வரம் கொடுத்தவன் என்று பாராமல் இப்படி என்னை சட்டை கண்டு கண்டு பார்த்தான் முறையா? ஐயா, குப்பை நாட்டில் என்று கோவிந்தா என்று குரல் கொடுத்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தங்கையை காப்பாற்ற நான் இந்த கண்டனுக்கும் காரணம் இருவருக்குமே வரத்தை கொடுத்து விட்டு எப்படி மாற்றி இருக்கின்றேனே கண்ணே.
யாரா குப்பை மேட்டில் இருந்தானா கோவிந்தா என்று குரல் கொடுத்தாள்.
கோவிந்தா
ஓடோடி வரக்கூடியவன் மாயக்கண்ணன். உங்க அண்ணன் வைகுந்த வாசன், அந்த கண்டவனுக்கு வந்த பையன் உண்மைதானா?
உண்மைதான். வேண்டாம் கண்டா கண்டா, பெற்ற வரவதை வைத்துக் கொண்டு சரியான முறையிலே வாழ தெரிந்து கொள்.
ஏண்டியா அவன் கவிதாடியா?
அப்படி வாழ தெரியவில்லை என்றால் உடைய உயிர் பறி போய்விடும். சொல்வதற்கு வீணாக அழிந்து விடாதே. என்னை விட்டு விடு கண்டா, என்னை விட்டு விடு.
என் உயிர் பறிபோகுமா?
ஓ
அடுத்து உன்னை விடுவதில்லை. கண்டா.
கண்டா, உனக்கு நான் என்ன தீங்கு செய்தேன்? உனக்கு வரமதி கொடுத்தது தவறா? ஒரு கொடுத்தவரா? என்னை விட்டு விடு கண்டா, என்னை விட்டு விடு கண்டா.
சரி, உன்னை விட வேண்டும் என்றால்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அடிமை எனக்கு அடிமையாவேன் என்று ஒரே ஒரு வார்த்தை.
நான் உனக்கு கடுமையாக விடுவா?
வா,
நீ ஒரு முறை அல்ல, ஓராயிரம் முறை விட்டால் சரிதான். என்னால் உனக்கு கடுமையாக முடியாது, முடியாது, முடியாது.
கடுமையாக முடியாதா? அடி என்னுடைய பாதைகள் எப்படி பேசுவா?
தேவருக்கெல்லாம் குறை என்றால் ஓடி வந்து காக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தங்கை காப்பாற்ற வர மாட்டாயா அண்ணா? கண்டா, அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
அநியாயோ அநியாயோ யார் செய்யுவார்? யார் செய்யுவார்? இதை யார் செய்யுவார்? அநியாயோ அநியாயோ யார் செய்யுவார்? யார் செய்யுவார்? இதை யார் செய்யுவார்?
நான் ஒண்ணு பண்ணவா? நான் ஒண்ணு ஒண்ணு மாறியா?
யார் அருண்குமாரா?
ஏந்திர
ஏன்று
சனா சனா.
ஏந்திர ஏந்திர
எங்கடி வருது? எங்க வருது? என்னை விட்டு விடு கண்டா, முடியாது.
முடியுமா முடியாதா?
இது போன்ற அநியாயம் யார் செய்வார்? இதை யார் செய்வார்? சதிகாரன் என்று உன்னை உலகம் தோற்றுமே. அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
ஏய் பகவதே,
நான் சொல்லுவார் கண்டா, உனக்கு வரவரை கொடுத்தவர் கண்டா, என்னை விட்டு விடு கண்டா, என்னை விட்டு விடு கண்டா, விட்டு விடு கண்டா.
உன்னை விட வேண்டாம். அடிக்கு மணி தாங்க முடியவில்லை. விடணும். வா பகவதே, வா
என்ன கண்டா,
பகவதே, உன்னை விட வேண்டும் என்றால் உன்னிடத்தில் அழகு வாய்ந்த பொருள் ஒன்று இருக்கின்றது.
என்ன கண்டா, என்ன
அது என் கரத்தில் தந்துவிட்டு ஓடிப்போ.
கண்டா, விட வேண்டுமானால் உனக்கு தேவையான ஒரு அழகான பொருள் வந்து எடுத்து இருக்கா கண்டா?
ஆ
என்னிடத்தில் இருக்கும் மரத்தை நான் மாறி மாறி உன்னிடத்தில் நான் கொடுத்து விட்டேனே கண்டா. இனிமேலும் கொடுப்பதற்கு என்னிடத்தில் என்ன இருக்கு கண்டா?
நீ எத்தனை வரத்தை வாரி தந்தாலும் எத்தனை சக்திகளை நினைத்தாலும் அளித்தாலும் அதை விட மேலான பொருள் உன்னிடத்தில் இருக்கிறது. இரண்டதே எப்பேற்பட்ட பொருள் தெரியுமா?
என்ன
உலகில் உள்ள ஒன்பது ரதி. ரதி என்றால் அழகை குறிக்கக்கூடியது. இந்த ஒன்பது ரதிகளும் ஒன்று சேர்ந்தால் எப்படி ஏழரசி போல் காட்சியளிக்குமா, அதே போல் உன் மேனியாகப்பட்டது காட்சியளிக்கின்றது. ஆகையால் தற்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? யானை ஒன்றே சேர வேண்டாம்.
நீ செய்த கொடைவாடத்துக்குமே நான் பொறுத்துக் கொண்டு என்ன காரணம் தெரியுமா? வரமதி கொடுத்து விட்டோம் என்று அமைதியாக இருந்தேன். இல்லை என்றால் இந்த இடத்தினுடைய வயிற்றுக்கு இருந்து குடல் உரி மாறியாக இருந்து கொள்ள சக்கரை சொல்வதற்கு என்னை விட்டுவிடு.
என்னை கொள்வாயா? நீயா என்னை கொன்று குவித்து விடுவாயா?
நிச்சயமாக நிச்சயமாக
பகவதே பாட பாடு
என்ன முடியாது, முடியாது,
பாடு சௌடியா பாடு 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 முடியாதா?
முடியாது, முடியாது.
ஏன் முடியாத? ஏன் முடியாத? பாடிட்டா அடாடாடாடாடா, எப்பேற்பட்ட அழகு பகவதி! உன் மார்பாடு மார்ப, உன் கரத்தோடு கரம், உன் கால்களோடு என் கால்கள், உன் மேனியோடு என் மேனி, உன் இதழோடு என் இதழ் கட்டி தழுவி காமத்தில் பட வேண்டாம். வா வாடே.
நான் சொல்லும் வார்த்தை கேட்கண்டா. உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா தென்படுகின்றாய்? ஒரு விட்டில் பூச்சி கேள்விப்பட்டிருக்கிறாயா?
ஆ
ஒரு விட்டில் பூச்சானது ஒரு விளக்கினை சுற்றி சுற்றி வருவான். ஆனால் அந்த விட்டில் பூச்சிக்கு தெரியாதான் அந்த விளக்கில் தான் மரணம் என்று. அதுபோல் நீ விட்டில் பூச்சனை போன்றவன், நான் விளக்கணை போன்றவள். ஆனால் தந்து விடாதே, என்னை விட்டுவிடு, விட்டுவிடு.
இந்த உலகத்தில் எனக்கு மரணமா? நாயே வர.
துளி கட்டி போட்டேன் தாயணி கண்மாலரு தாலே நல்லேலோ. வேப்பில வீசிக்கிட்டு பார்த்து சொல்லுவேனே கேட்டு நீ கண்மாலரு தாலே நல்லேலோ. இந்த உலக யாழும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கையே கவலை தீர வேண்டாமா கண்மலரு தாயே. சந்தன மல்லிகையே துளி கட்டி போட்டேன் தாயணி கண்மாலரு தாலே நல்லேலோ. பாம்பே தலையணையாவே பிழையும் பஞ்சிமத்தே பாம்பே தலையணையாவே பிழையும் மத்தே ஆத்தா கண்மாலர ஆரீராரோ பாடும் புள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்களிலே. ஆயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன்? பாதம் திருப்பாதம் அதில் முத்த எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையே துளி கட்டி போட்டேன். தாயணி கண்மாலரு தாலே நல்லேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்டேன் வேலையிலே. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்டேன் வேலையிலே. உலகம் பசி அடங்கி உறங்குதம்மா நேரத்திலே. உனக்கு பருகையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி. அதனா ருசி பார்க்க மோச்சம் இங்கு வந்ததடி. லீலி திருசூலி என் நெஞ்சில் தங்கிவிடு. போகும் வழியாவோ நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையே துளி கட்டி போட்டேன். தாயே நீ கண்மாலரு தாலே நல்லேலோ. வெற்றில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுவேனே. கேட்டு நீ கண்மாலரு தாலே நல்லேலோ. இந்த உலக யாழு தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்க என் கவலை தீர வேண்டாமா கண்மலரு தாயி. சந்தன மல்லிகையே துளி கட்டி போட்டேன். தாய நீ கண்மாலரு தாலே நல்லேலோ.